ஒரே ஆள், கையை உயர்த்தி சொல்லுங்க, ஒரே ஆள், ஊரையே மாத்திடலாம் ஐயா, ஊரையே மாத்தலாம்.
ஒரே ஆள் ஊரே மாத்திரலாம் ஐயா.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் ஊரே மாத்தலாம்.
இப்போ ஒரு கேள்வி, எல்லாரும் கேட்டுட்டு ஓடுறாங்க. 40 நாள் ஆன உடனே 41வது நாள் பொழுது விடிந்தது. வேத புஸ்தகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா 40னா கம்ப்ளீட்னு அர்த்தம். 40வது எண் ஒரு முழுமையை குறிக்கும். தேவ ஜனம் தோல்வியில துவண்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நியூ பிகினிங் வந்து விட்டது. அது தாவீதின் சந்ததி வந்து விட்டது. 8வது பிள்ளை தாவீது. 8னா நியூ பிகினிங்னு அர்த்தம். எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுங்க, தோல்வி முடிந்தது,
தோல்வியும் நின்றது,
வெற்றி பிறந்தது.
வெற்றி பிறந்தது.
கமான், தோல்வி முடிந்தது, இங்கே வெற்றி பிறந்தது. ஆஹா, தோல்வி முடிந்தது, இங்கே வெற்றி பிறந்தது.
வெற்றி பிறந்தது.
7 முடிந்தது, இங்கே 8 வந்தது.
எட்டும் வந்தது, ஏழு முடிந்தது, இங்கே எட்டு வந்தது.
8வது குமாரன் வருகிறான். அவன் காதுல விழுந்த உடனே உள்ள ஒரு எரிச்சல் வந்துச்சு பாருங்க. எரிச்சல். ஏன் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? நம்ம என்ன போர் வீரனா? ஏன் நம்ம சும்மா போர் வீரர்களை விசாரிக்க வந்தவன் அப்படி இல்லை. வந்துச்சு பாருங்க. கேட்கிறோம், இந்த விருத்த சேதனம் இல்லாத பயல் ஏன் ஆண்டவர் புறக்கணித்து தள்ளின இந்த பிசாசு இந்தியாவை ஆளுகை செய்வதா? இந்த ஒரு வெறி உங்களுக்கு பிடிச்சிடுச்சுன்னா கர்த்தர் உங்களை தேசத்துக்கு ஆசீர்வாதமா மாற்றுவார்.
கர்ரம்மா கர்ரோட்டோ கொரோபாகத்தர.
இங்க ஒரு வெறி வந்தது அன்பானவர்களே, ஒரு வெறி வந்தது, ஒரு வீரம் வந்தது, ஒரு வைராக்கியம் வந்தது. யாருக்கெல்லாம் அந்த வெறி வரப்போகுது சொல்லுங்க? இந்தியா இயேசு நாடா மாறி ஆகணும். சொல்லுங்க எல்லாரும். நான், எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, நான் இங்கே வந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு.
நான் இங்கே வந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு.
இந்த இந்தியாவை நான் இயேசுவண்டை கொண்டு வருவேன், கோலியாத்தை கீழே தள்ளுவேன்.
இந்த இந்தியாவை இயேசுவை நான் கொண்டு வர போகிறேன். கோலியாத்தை கீழே தள்ளுவேன்.
இந்த வைராக்கியம் ஆதங்கமாக மாறுகிறது.
ஆமென்.
இது தேவ மனிதனுக்கு, ஆராதிக்கிற மனிதனுக்கு, அபிஷேகம் பெற்ற மனிதனுக்கு, கிறிஸ்துவின் வெற்றியை ஆரவாரிக்கிற மனிதனுக்கு, அழைப்பு பெற்ற மனிதனுக்கு தேவ ஆவியானவர் அருளுகிற பாரம். அந்த ஆத்திரம் வந்த உடனே அந்த ஆதங்கத்தோடு அவன் சாகல.
அழுது அப்படியே சாகல, புலம்பி புலம்பி அப்படியே சாகல. அந்த ஆதங்கம் திடீரென்று வேறு உருவெடுத்து அஞ்சாமையாக மாறியது. தாவீது சொன்னான், சிங்கத்தின் கைக்கு என்னை தப்புவித்தவர், கரடியின் கைக்கு என்னை தப்புவித்தவர், இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியன் கைக்கும் என்னை தப்புவிப்பார்.
ஆமென். ஜீசஸ் தப்புவிப்பார். ஹல்லேலூயா.
கையை உயர்த்தி சொல்லுங்க, இதுவரை என்னை தப்புவித்த தெய்வம்
இதுவரை என்னை தப்புவித்த தெய்வம் சாகும் வரை என்னை தப்புவிப்பார்.
சாகும் வரை என்னை தப்பு வைப்பார். ஓ
மகத்தல ரமகத்தொரு மகத்தல.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று சொல்லி அனுப்புறேன். சாத்தான் பெரிய தந்திரசாலி. அவன் ஒண்ணுல தான் உங்களை கீழே தள்ளுவான். எதுல சொல்லட்டா? பயம் காட்ட பார்ப்பான், பயம் காட்ட பார்ப்பான். தோற்றத்துல பெருசா இருக்கும். உங்க பிரச்சனை உங்களை விழுங்கிடும்ன்ற மாதிரி ஒரு பயம்படுத்துவான். கோலியாத்தை நீங்க பாத்தீங்கன்னா 6.5 அடி உயரம், தலையில இல்ல, தலையில ஒரு பெரிய வெங்கல
சீரா, தலைச்சீரா,
சீரா, நெஞ்சு இல்லைங்க, நெஞ்சு, நெஞ்சில மார்க் கவசத்துல மீன் செதில் இருக்குல்ல, மீன் செதில், அத மாதிரி வெங்கலத்துல 57 கிலோ.
ஹெல்மெட்.
உங்க வெயிட் என்ன? 57 கிலோ வெயிட்ல கவசம். எதுக்குடா உனக்கு பயந்தாங்குழி? வீரன்னா நம்ம தமிழ்நாட்டில் கேளையா, ஷர்ட்டை கழட்டிட்டு பனியனை கழட்டிட்டு வருவானுங்க, அட்ரா பார்க்கலான்னு, உள்ள கட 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 கடன்னு ஆடும். காலில் ஒரு கவசம். ஏன்டா தலைக்கு தான் கவசம் போடுவாங்க, காலில் கூட கவசமா? உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், சாத்தானை போல பயந்தாங்கோழி இந்த உலகத்திலே யாருமே
யாருமே இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
கிடையாது. அதனால அவன் என்ன பண்ணுவான், பயந்தாங்குழியா இருக்கிறதுனால உங்களுக்கு தாங்கிட்ட இருந்து ஒரு அவுன்ஸ் பயம் தருவான். இந்த பயம் உங்களுக்குள்ள வந்துடுச்சு, அவன் ஜெயிக்க பார்ப்பான். காலில் ஒரு கவசம், அது 7 கிலோ இரும்பா ஐயா. எதுக்கு 7 கிலோ இரும்பு காலில்?
பிறகு ஈட்டி, அது படைமரத்தின் கனதியாம், ஒரு பெரிய மரம் மாதிரி.
ஈட்டி,
சரி, முன்னால ஒருத்தன் ஒரு கேடகத்தை பிடிச்சிக்கிட்டு போவானா. இது எல்லாம் எதுக்கு? Fear technique. நான் உன்னை கொன்று போடுவேன். நான் உங்களுக்கு சத்தியமா சொல்றேன், சாத்தான் உன் வீட்டுல ஒரு கோழி குஞ்ச கூட தொடுவதற்கு அதிகாரம் இல்லாதவன்.
இல்லை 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 இல்லை.
இதை மறக்காதீங்க அன்பானவர்களே. உங்களுக்கு எதெல்லாம் பயமா இருக்கோ எல்லாரும் சத்தமா சொல், என்னை எதெல்லாம் பயமுறுத்துதோ அதையெல்லாம் சாத்தான் காட்டுற பயம்,
என்னை எதெல்லாம் பயமுறுத்துதோ அதையெல்லாம் சாத்தான் காட்டின பயம்,
தந்திரசாலி பயம்.
தந்திரசாலி பயம்.
ஆனால் தேவ ஆவியில் நிறைஞ்ச மனுஷனுக்கு, ஆராதனையை பாடுற மனிதனுக்குள்ளே ஒரு அஞ்சாத நெஞ்சம் கர்த்தர் தருகிறார். அவன் என்ன பண்ணான் தெரியுமா? நீ மாட்டிக்கடா. சவுல் மாட்டி விட்டான். இவன் சொன்னான், இதெல்லாம் எனக்கு அப்பியாசம் இல்லையா, நான் சிம்பிளா ஜெயிக்கிற போர் வீரன்டா. ஒரு பாட்டு பாடி நான் பிசாச கீழே தள்ள முடியும், ஒரு அல்லேலியா சொல்லி பிசாச தள்ள முடியும், ஒரே வசனத்தை வாயில சொல்லி சாத்தான கீழே தள்ள முடியும். காரணம் என்ன தெரியுமா? தாவீதுக்கு ஒரு வெளிப்பாடு இருந்தது. இந்த யுத்தம்
கர்த்தருடையது.
யார் யுத்தம்?
கர்த்தருடைய.
எல்லாரும் கையை உயர்த்தி சொன்ன, நானு சந்திக்கிற எல்லா யுத்தமும் சத்தியமா அது கர்த்தருடைய யுத்தம்.
நானு சந்திக்கிற எல்லா யுத்தமும் சத்தியமா அது கர்த்தருடையது.
அவர் யுத்தம்னா ஜெயம் எப்படி வருமா வராதா? 5 முறை தோல்வி, 5 முறை வெற்றியா? அன்பானவர்களே, கையை உயர்த்தி சொல்ல, யுத்தம் எனதல்ல கர்த்தரின் யுத்தம், சும்மா நின்று பார்த்திட செய்யும். யுத்தம் எனதல்ல கர்த்தரின் யுத்தம், சும்மா நின்று பார்த்திட செய்யும்.
எனதல்ல கர்த்தரின் யுத்தம் பார்த்திடச் செய்யும்.
சத்துரு வெள்ளம் போல் எழும்பிடும் நேரம் கர்த்தரின் ஆவியை கொடியேற்றுவீரே. எல்லாரும் எழும்பி நில்லுங்க, எழும்பி. உங்களுக்கு நான் ஒரு தேவனுடைய தீர்க்கதரிசி சொல்றேன். உன் சத்துருக்கள் கர்த்தரால் வந்த சத்துருக்கள் அல்ல, உன் சத்துருக்கள் கர்த்தருடைய சத்துருக்கள். கையை உயர்த்தி சொல்லு, என் சத்துருக்கள் கர்த்தருடைய சத்துருக்கள். என் குடும்பத்துக்கு விரோதமாய் வர சத்துருக்கள் சாத்தானால் ஏவப்பட்ட
சாத்தானால் ஏவப்பட்ட ஏஜென்ட்டுக்கள் எனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடுவான்.
ஏஜென்ட்டுக்கள் எனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடுவான். சத்துரு வெள்ளம் போல் எழும்பிடும் நேரம் கர்த்தரின் ஆவியை கொடியேற்றுவீரே. அன்பானவர்களே, உங்களை எது பயமுறுத்துதோ இந்த மத்தியான வேளையில் குடும்பத்தில், உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களை கீழே தள்ளுகிற சோதனைகள், ஊழியத்தில் எது உங்களை மனமடிவாக்குகிறதோ கர்த்தர் சொல்லுகிறார், அதை என் கையில் கொடுத்துரு, நான் பார்த்து கொள்ளுகிறேன். நான் உன்னை அழைத்தது ஜெயிப்பதற்காக, நான் உன்னை அபிஷேகம் பண்ணினது ஜெயிப்பதற்காக, நான் உன் வாயில் ஒரு ஆராதனை பாடலை தந்தது சத்துருக்களை சிதறடிப்பதற்காக, உன் உள்ளத்தில் ஒரு ஆதங்கத்தை உண்டு பண்ணினது அந்த ஆதங்கம் ஆத்திரமாய் மாறி ஒரு அஞ்சாத நெஞ்சமாய் மாறுவதற்காக. நீ இந்த உலகத்தில் வந்தது நாடுகளை ஆசீர்வதிப்பதற்காக. நீ இந்த உலகத்தில் பிறந்தது கோலியாத்தை கீழே தள்ளி ஆயிரங்களுக்கு ஒரு விடுதலையை தருவதற்காக. கண்ணை திறங்க. கடைசியா ஒரு யுத்தத்தை நான் சொல்லி முடிக்க போறேன். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, அறிக்கை.
அறிக்கை.
யுத்தம் என்ன தெரியுமா? எல்லாரும் சிம்பிளா வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற யுத்தம் வார்த்தை யுத்தம். எல்லாரும் சொல்லுங்க,
உங்களுக்கு இருக்கிற யுத்தம் வார்த்தை யுத்தம்.
It's a word fighting. வார்த்தை யுத்தம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேற மாதிரி சொல்லணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே யுத்தம் சொற்போர். இங்க கவனிங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது கோலியாத்து. தடியோடு வருகிறாயே, நான் நாயா? நானுனா எஸ் your honour, நாயா அப்படின்னுட்டு கிட்ட வரான்.
குலைச்சுக்கிட்டே
வா, இங்க பாருங்க, வா, நான் உன்னை கொன்று உயிரை வாங்கி ஆகாயத்து பறவைகளுக்கும்
Thank you, Lord.
பூமியின் விலங்கினங்களுக்கும் போடுவேன் வா. இது யாருடைய சத்தம்? சாத்தானுடைய சத்தம். நல்லா கவனிங்க. உன்னை கொன்னு போட்டுருவேன் அப்படின்னா அது யார் சத்தம்?
சாத்தானுடைய சத்தம்.
சொல்லுங்க. உன்னை கீழே தள்ளிடுவேன், அது யார் சத்தம்? சொல்லு.
சாத்தானுடைய சத்தம்.
உன்னை நான் அட்ரஸ் இல்லாம ஆக்கிடுவேன், யார் சத்தம்? சொல்லுங்க.
சாத்தானுடைய சத்தம்.
நீ பாவத்துல விழ போற, யார் சத்தம்?
சாத்தானுடைய சத்தம்.
இந்தியா இயேசு வண்டியில வரவே வராது, யார் சத்தம்?
சாத்தானுடைய சத்தம்.
இதெல்லாம் நீங்க பார்த்து பயப்படக்கூடாது. அவன் ஒரு வார்த்தை சொன்னாலும் சொன்னான். தாவீது வாயை திறந்தார் ஐயா. என்ன தெரியுமா சொன்னா தாவீது? நீ ஈட்டியோடு வருகிறாய், வாளோடு வருகிறாய், வேலோடு வருகிறாய். நீ நிந்தித்த, நீ இழிவுபடுத்தின இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினால் நான் வருகிறேன்.
வருகிறேன், வருகிறேன்.
இது என்ன யுத்தம்? இது என்ன யுத்தம்? எல்லாம் வாயில சொல்லுங்க.
சொல்.
வார்த்தை யுத்தம்.
வார்த்தை யுத்தம்.
வாயை திறந்து சொல்லுங்க. என் வாயில வார்த்தை வருது, அந்த வார்த்தை வல்லமையாய் மாறி கோலியாத்தை கீழே தள்ள போகிறது.
என் வாயில வார்த்தை வருது. அந்த வார்த்தை வல்லமையாய் மாறி கோலியாத்தை கீழே தள்ளும்.
அடுத்து சொன்னா, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்பதை இந்திய தேசம் அறிய போகிறது.
அல்ல. ஆமா.
விசுவாசி மட்டும் இருக்கிற சாப்பாட்டையும் விட்டு விட்டு உபவாசம் பண்ணுகிறார்.
ஏ தெரியும்,
அவனுக்கு தெரியும், இந்த யுத்தம் கத்தியால் வருவது அல்ல,
கத்தியின்றி ரத்தமின்றி
வாயிலிருந்து வரும் வார்த்தையால் வருகிற யுத்தம்.
வருகிற யுத்தம்.